Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 14வது அதிகாரம் 16-17 வசனங்கள். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளில் நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழையையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் நமக்கு தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். ஆண்டவர் எவ்வளவோ நன்மையான காரியங்களை சென்ற காலங்களில் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய ஜனமென்று பார்க்காமல் எல்லா மனுஷருக்கும் இதை கர்த்தர் செய்து அவர்களை ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் ஆண்டவர் நிரப்பி இருக்கிறார். ஆம், ஆகவே ஆண்டவரை குறித்து எனக்கு தெரியாது என்று ஒருவரும் போக்கு சொல்ல முடியாது. அதை ரோமர் முதல் அதிகாரம் 19வது வசனத்தில் பவுல் எழுதும்போது, தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். தேவனை குறித்து அறியப்படுவதை தேவனே அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அடுத்த 21ஆம் வசனத்திலே, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே இருள் அடைந்தார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்திலே உணர்வு இல்லை என்றால் அப்படியே இருதயம் இருள் அடைந்துவிடும். ஆகவே கர்த்தரை குறித்து எனக்கு தெரியாது, சிருஷ்டிகரை குறித்து நான் அறியவில்லை என்று எந்த மனுஷனும் போக்கு சொல்ல முடியாது என்று பார்க்கிறோம். கர்த்தர் அதை அவர்களுக்குள்ளே வைத்திருக்கிறார் என்று நாம் அறிகிறோம். ஆண்டவர் சென்ற காலங்களிலே ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் எல்லாரையும் நிரம்ப, எல்லாரையும் சந்தோஷிக்க செய்து ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தாமல் இருந்ததில்லை என்று திட்டவட்டமாக சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நாம் தேவனுடைய அன்பை குறித்து அநேகருக்கு இந்த நாளில் சொல்ல வேண்டும். ஆண்டவரே எனக்கு கிருபை தார், அதிகாலையில் எனக்கு புதிய கிருபை தார், உம்முடைய அன்பை குறித்து சொல்ல, உம்மை குறித்து சொல்ல இந்த நாளில் எனக்கு கிருபை தாரும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்போம். தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீங்கள் அனுபவித்த தேவ அன்பையும் தேவ ஆசீர்வாதங்களை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்திருக்கிறீர். நீர் பெரியவராக இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் மனுஷனை நேசிக்கிறீர். ஆண்டவரே, ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் எல்லோரையும் நிரப்பி நீர் உம்மை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறீர். ஆண்டவரே, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது. இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை. அவைகளின் சத்தம் பூமியின் கேட்கப்படுவதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூச்சக்கரத்தின் கடைசி வரைக்கும் கேட்கப்படுகிறது. இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இவர்களை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.